Periyapalayam அருகே ஆதிகேசவ பெருமாள் கோவிலில் மகா கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் அருகே 63 பணப்பாக்கம் கிராமத்தில் புதிதாக ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் கோவில் கிராம மக்களின் பங்களிப்புடன் கட்டி முடிக்கப்பட்டு கும்பாபிஷேக விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. நிகழ்ச்சியை முன்னிட்டு கடந்த 1ஆம் தேதி பந்தக்கால் மற்றும் காப்பு கட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாலை 6 மணி அளவில் புதுச்சேரி கணேஷ் குருக்கள் தலைமையில் கொண்ட குழுவினர் கோவில் அருகே அமைக்கப்பட்ட யாக குண்டத்தில் கணபதி ஹோமம், வேத அனுக்ன யஜ விஸ்வேஸ்வர ஹோமம், ஆராதனை, புண்ணியவாஜனம், வாஸ்து சாந்தி, பிரவேச பலி உள்ளிட்ட பல்வேறு பூஜைகள் நடத்தினர். இதன் பின்னர் இரண்டாம் கால யாக பூஜை, விஸ்வரூப தரிசனம், கோ பூஜை, திவ்ய பூஜை, பூர்ணாகுதி முடிந்த பின்னர் காலை 10 மணிக்கு பல்வேறு புண்ணிய நதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் அடங்கிய பூஜிக்கப்பட்ட கலசங்களை குருக்கள் தலையில் சுமந்து மேலதாள வாத்தியங்கள் முழங்க 3 முறை கோவில் சுற்றி வலம் வந்து கோபுரத்தின் மீதுள்ள கலசங்களுக்கும் ஆலயத்தில் உள்ள ஆதிகேசவ பெருமாள் படத்திற்கும் புனித நீர் தெளித்து மகா கும்பாபிஷேகம் நடத்தி வைத்தனர். தொடர்ந்து அங்கு கூடியிருந்த பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. பின்னர் மூலவர் ஆதிகேசவ பெருமானுக்கு வண்ண மலர்களால் சிறப்பு அலங்காரம் செய்து தீபதூப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. பக்தர்களுக்கு அன்னதான பிரசாதம் ஆலயத்தின் சார்பில் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர், கிராம பொதுமக்கள் மிக சிறப்பாக செய்திருந்தனர்.
சர்வசத்குருநாதருடைய திருவருளாலும் பரமாச்சாரிய சுவாமிகளின் பரிபூர்ண திருவருள் துணை கொண்டு இன்றைய தினம் இப்பொழுது விமான கோபுர கலச கும்பாபிஷேகம். அபமர்த்தி தோஷ நிவாரணதா சித்தர்த்தம் ராகுகிரகஸ்ய அனந்தவாசுகி தட்ச கார்கோடக சங்கமால குளிகாபிதான அஷ்டநா.
Yeah.